Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வாங்கிய மஞ்சள் கிழங்கிலிருந்து ஒரு துண்டை மட்டும் எடுத்து வீட்டில் இந்த மூலையில் வையுங்கள். பொங்கல் அன்று வீட்டில் பொங்கிய சந்தோஷம் வருடம் முழுவதும் குடும்பத்தில் இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தைப்பொங்கல் திருநாளை எல்லோருமே வீட்டில் சந்தோஷமாக விமர்சையாக கொண்டாடியிருப்போம். பொங்கல் அன்று பொங்கல் பானையில் கட்டிய மஞ்சள் கிழங்கு, பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த மஞ்சள் கிழங்கு என்று எல்லோருடைய வீட்டிலும் இந்த மஞ்சள் கொத்து இருக்கும் அல்லவா? அந்த மஞ்சள் கொத்தை வைத்துத்தான் ஒரு சிறப்பான பரிகாரத்தை இங்கு நாம் பார்க்க போகிறோம். பொங்கல் அன்று நம் வீட்டில் நிறைவாக இருந்த சந்தோஷம் இந்த வருடம் முழுவதும் நம்முடன் தொடர வேண்டும் என்றால் அந்த மஞ்சள் கொத்தை வீட்டில் எந்த இடத்தில் எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த வீடியோ உங்களுக்காக இது. பொங்கலுக்கு வாங்கி பூஜைக்கு பயன்படுத்திய மஞ்சள் கொத்திலிருந்து ஒரு சிறிய துண்டு மஞ்சள் கிழங்கை வெட்டி எடுத்து சிறிது நேரம் வெயிலில் காய வைத்து விடுங்கள். அதில் இருக்கும் ஈரப்பதம் சுத்தமாக நீங்கிவிடும். ஒரு விரல் அளவுக்கு மஞ்சள் துண்டு எடுத்துக்கொண்டால் கூட போதும். மஞ்சள் பெருசாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அன்று மாலை 6 மணிக்கே இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடியாதவர்கள் அடுத்தடுத்த நாள் காலை 6 மணி அல்லது மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ஒரு மஞ்சள் துணியில் ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வைத்து கொஞ்சமாக வாசனை நிறைந்த ஜவ்வாது பொடியை வைத்து காய வைத்த இந்த சின்ன துண்டு மஞ்சளையுமே அந்த துணியில் வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். குல தெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்து பூஜை அறையில் இந்த முடிச்சை வைத்துவிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அதாவது மஞ்சள் துணியில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள் கிழங்கு இந்த 3 பொருட்களையும் வைக்க வேண்டும். அவ்வளவுதான். ஒரு நிமிடம் கண்களை மூடி இஷ்ட தெய்வத்திடமும் குல தெய்வத்திடமும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பம் இந்த பொங்கல் அன்று எத்தனை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியில் உற்றார் உறவினர்களுடன் கூடியிருந்ததோ அதே போல இந்த வருடம் முழுவதுமே குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை அப்படியே பூஜை அறையில் ஏதாவது ஒரு ஆணியில் மாட்டி வைத்து விடுங்கள். பூஜை அறை வரவேற்பு அறையில் தான் இருக்கிறது என்றால் பூஜை செய்யும் அலமாரியில் ஏதாவது ஒரு இடத்தில் மாட்டி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு சுவாமி படத்திற்கு பின்னால் கூட இந்த முடிச்சை வைத்து விடலாம், தவறு கிடையாது. இந்த மஞ்சளுக்குள்ளே பச்சை கற்பூரம் வைத்திருப்பதால் அவ்வளவு எளிதில் பூச்சி பிடிக்காது, வண்டு வருவதற்கும் வாய்ப்பில்லை. லேசான மஞ்சள் காட்டன் துணியில் இதை முடிந்து வைத்து கொள்ளுங்கள். இடையிடையே 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த முடிச்சை எடுத்து பிரித்து பார்க்கலாம். உள்ளே பச்சை கற்பூரம் கரைந்து விட்டால் மீண்டும் பச்சை கற்பூரத்தை வையுங்கள்.
மஞ்சளோ வண்டு வருவது போல இருந்தால் இந்த மஞ்சளை எடுத்து போட்டு விடலாம், தவறு கிடையாது. மஞ்சளில் வண்டு வராத பட்சத்தில் அடுத்த வருட பொங்கல் வரை கூட இந்த முடிச்சு உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம். இந்த மஞ்சள் துண்டு வீட்டில் இருப்பதன் மூலம் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைவாக இருக்கும். காரணம், நேர்மறை சக்திகள், உங்களுடைய வேண்டுதல், சூரியனின் ஆசீர்வாதம் எல்லாம் அந்த மஞ்சளுக்கு இருக்கிறது. அந்த மஞ்சளை பத்திரப்படுத்தி வைத்து அதை பூஜை அறையில் வைத்திருப்பதால் அந்த நேர்மறை ஆற்றலின் மூலம் உங்களுடைய குடும்பம் என்றென்றும் சந்தோஷமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் செய்து பார்த்து பலன் பெறலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.